அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்றைக்கி நமக்கு தேய்பிறை அஷ்டமி திதியும் உண்டு. தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாவே காலபைரவர் வழிபாட்டிற்கு உகந்த நாளாக கருதப்படுது. தேய்பிறை அஷ்டமி என்று ராகு காலத்தில் பைரவர் கோவிலில் நம்ம வேண்டுதலை முன் வச்சோம் அப்படின்னா அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிச்சயம் வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த ராகு காலம் அப்படிங்கிறது இன்று மாலை 4:30லேருந்து 6 மணி வரைக்கும் இருக்குது. இந்த வேலையை தான் பார்த்திங்கன்னா பிரதோஷ வேலை அப்படின்னு சொல்லுவோம். இது குறித்து ஏற்கனவே நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். இந்த நேரத்தில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சால் நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் தீரும், சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறதையெல்லாம் பார்க்காம இருந்தீங்கன்னா அதனுடைய லிங்க் வேணால் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து அதன்படி செய்யுங்க. இந்த பதிவு மிக மிக முக்கிய பதிவு அப்படின்னு சொல்லலாம். இப்போது நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தேடி அலைஞ்சிட்டே இருப்பாங்க. ஏதாவது ஒன்றை தேடி, அதாவது இப்போ ஒருத்தங்களுக்கு வேலை இல்லை அப்படிங்கும்போது நல்ல வேலை கிடைக்கிறதுக்காக அலைஞ்சிட்ருப்பாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேர் இந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்க, மார்க்கெட்டிங்கில் ஒர்க் பண்ணுறவங்க, அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா டார்கெட் வந்து கொடுத்துருப்பாங்க, இந்த மாதத்துக்குள்ளார இதை முடிச்சாகணும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சேல்ஸ் எல்லாம் அதிகமாகணும், சீக்கிரமே என்னோடய டார்கெட்டை ரீச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அதை நோக்கி ஓடிட்டுருப்பாங்க. இப்போது வீட்டுக்கு ஒரு லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த லோன் கிடைக்கிறதுக்கு நிறைய ப்ராசஸ் இருக்கும். அந்த ப்ராசஸ் எல்லாம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக சில பேர் ஓடிட்டுருப்பாங்க. நிறைய பேர்த்துக்கு பண தேவை இருக்கும், அப்போ அந்த பணத்தை தேடி ஓடிட்டுருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கைக்கும் ஒவ்வொரு தேவை அப்படிங்கிறது இருக்குது. அந்த தேவையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம், அதாவது ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த தேவையானது, அதாவது நம்ம போகிற பாதையானது சரிதானா, நமக்கு அது கிடைக்குமா, நம்ம இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம் இல்லையா, இதுக்கு நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம நிறைய பேர்த்துக்கு வந்து சந்தேகம் வந்துடும். அதாவது சீக்கிரமாக வந்து மனசு விட்டுருவாங்க. ஒரு 2-3 முறை ஒரு விஷயத்தை வந்து செய்வாங்க, அது நடக்கலை அப்படிங்கும்போது அவங்க மனசை வந்து விரக்தி ஆயிடுவாங்க. அந்த மாதிரி விரக்தி ஆகிற சமயத்துலலாம் நான் சொல்கிற விஷயத்த வந்துட்டு நீங்கள் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும். நான் இதில் உங்களுக்கு 2 விதமான முறை வந்து சொல்லித்தரேன். உங்களுக்கு எது வசதிப்படுதோ அதை வந்து செய்யுங்க. இது என்ன முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் வந்து பண தேவை அதிகமாக இருக்கோ அவங்க செய்யலாம். மேலும் தொழில் வந்து முன்னேற்றம் அடையாமல் இருக்குது, அப்படியே ரொம்ப டல்லாக தான் போகுது, நல்லா வந்து ரீச் ஆக மாட்டேங்குது, நல்ல லாபம் வர மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க அதை பண்ணலாம். மேலும் ஏதாவது ஒரு விஷயம் வந்து அதிகமாகணும், விரிவு ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்துட்டு தாராளமாக பண்ணலாம். அது எந்த மாதிரி இருந்தாலும் சரி, இன்னும் கொஞ்சம் இதை டெவலப் பண்ணணும், இன்னும் அதிகமாக இருக்கணும், இன்னும் இது நமக்கு அதிகமாக தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்னென்ன விஷயங்கள் நினைக்கிறீங்களோ, அது நகையாகட்டும் பணமாகட்டும், வீடே வந்து இப்போ ஒரு 2 வச்சுருக்கீங்க, இன்னொரு வீடு கட்டி வாடகைக்கு விடணும் அப்படின்னு விரும்புகிறீங்க, கார் வந்து ஒரு 3 கார் வச்சுருக்கீங்க, இன்னொன்று வாங்கணும்னு விருப்பப்படுறீங்க, இது போல் ஏதாவது ஒன்று அதிகமாக்கணும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவங்க எல்லாமே இந்த முயற்சியை வந்து நீங்கள் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இது ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட் அப்படிங்கிறதுனால இதுக்கு நீங்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். மேலும் இன்றைக்கி சண்டேங்கிறதுனால நிறைய வீடுகளில் பார்த்திங்கன்னா நான் அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். மேலும் இன்றைக்கி விடுமுறை நாள் அப்படிங்கிறதுனால நீங்கள் நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கோ ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கோ இல்லை அம்மா வீட்டுக்கோ கூட போயிருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் அங்கிருந்தும் கூட நீங்கள் செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. அதனால வந்து நீங்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக இந்த மெத்தடை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. இந்த பேப்பர் வந்து ரூல்டு ஷீட்டாகவும் இருக்கலாம், பியூரான ஒயிட் ஷீட்டாகவும் இருக்கலாம். எது உங்கள் வீட்டில் இருக்குதோ அதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தேவைப்படுற பேனாவின் நிறம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சிவப்பு, பச்சை, நீலம் இந்த மூணில் எதை வேணாலும் பயன்படுத்தலாம், உங்களுடைய விருப்பம். இப்போ ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் தீர்மானம் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு தொழில் வந்து விரிவாகணுமா, நல்லா வந்து ஒரு டெவலப் ஆகணுமா, வந்து இப்போது ப்ரமோஷனுக்காக ஏங்கிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு கிடைக்கணுமா, இல்லை பணம் வந்து அதிகமாக கிடைக்கணுமா, இது மாதிரி எது வந்து அதிகமாக கிடைக்கணும், சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் முதல்ல தேர்வு செஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்கும்போது நம்ம நிறைய விஷயங்களை போட்டு குழப்பக்கூடாது. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் இருக்கிற மாதிரி ஒவ்வொரு தேவைகளையும் நிறைவேற்றுறதுக்கு ஒவ்வொரு தேவதை வந்து இருப்பாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இன்னைக்கு தேதியானது 3, மாதமும் பார்த்தீங்கன்னா 3, 3 3 அப்படிங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகியிருக்கு. எப்போவெல்லாம் வந்து ஒரே நம்பர் திரும்ப திரும்ப நமக்கு ரிப்பீட்டாக வருதோ பார்க்குறோமோ அந்த சமயத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் அதை என்ன நமக்கு வந்து காட்டுது, நம்ம செய்கிற வேலைக்கு வெற்றி உறுதியாயிடுச்சு, தொடர்ந்து முயற்சி செஞ்சிங்கன்னா கிடைச்சிரும் அப்படிங்கிற ஒரு கோடாக தான் கருதப்படுது. இந்த வகையில் பார்க்கும்போது இந்த 3 அப்படிங்கிறது குரு பகவானுக்கு உகந்த எண். குரு பகவான் அப்படிங்கிறவர் பார்த்திங்கன்னா கல்வி கேள்விகளை சிறந்து விளங்குறதுக்கும் உதவுவார், மங்கள காரியங்கள் நடத்துறதுக்கும் உதவுவார், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றமாகறதுக்கும் வந்து உதவுவார்.
மொத்தத்தில் நம்ம வாழ்க்கையில் மங்களமாக இருக்கிறதுக்கு என்னென்னவெல்லாம் தேவையோ அது எல்லாத்தையுமே வந்து கொடுப்பாரு. பொன், பொருள், ஆபரணம் எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். அத்தகைய குரு பகவானுக்கு உகந்த இந்த 3ங்கிற எண்ணு இன்னைக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். ஏன்னா இன்னைக்கு இந்த தேதியோட இந்த ஏஞ்சல் நம்பரும் ஒத்து போகிறதுனால இன்னைக்கு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும். ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையுமே பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. உங்கள் மனசு அமைதியாக இருக்கிறதுக்கு நீங்கள் எந்த மாதிரி செய்வீங்களோ அந்த மாதிரி செய்யுங்க. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிப்பாங்க, சில பேர் நல்லா டீப் ப்ரீத் விடுவாங்க, சில பேர் வந்து அமைதியாக கண்களை மூடி உட்காந்தாவே அவங்க மனம் வந்து அமைதியாயிரும். இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி பண்ணி ஒரு 5 நிமிஷம் ஏதாவது ஒரு அஃபர்மேஷனை மட்டும் நினச்சிக்கோங்க. ஏதாவது ஒன்று மட்டும் இப்போதைக்கு எது அதிகமாகணும், எது சீக்கிரம் நடக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஒன்றே ஒன்று நீங்கள் தேர்வு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு நான் சொன்னேன் இல்லையா, அந்த பேப்பரை எடுத்து வச்சுட்டு நான் சொல்கிறத நீங்கள் 33 முறை வந்து எழுதுங்க. நீங்கள் நம்பர் போட்டு எழுதுறது, நம்பர் போடாமல் எழுதுறது அதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். மொத்தத்தில் 33 முறை வந்து எழுதுங்க. எக்ஸ்பேண்ட் 333. எக்ஸ்பேண்ட் அப்படின்னா அதிகமாயிட்டே இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் எந்த விருப்பத்துக்காக இருந்தாலும் சரி, அது வந்து அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம இதை வந்து எழுதுகிறோம். இதை வந்து நீங்கள் 33 முறை வந்து எழுதுங்க. ஒவ்வொரு முறை எழுதும் போதும் என்ன கோரிக்கைக்காக நீங்கள் எழுதுறீங்களோ அது வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டே எழுதுங்க. அதாவது ஃப்யூச்சரில் அது நடந்துரும் இல்லையா, அது இப்போவே நடந்துட்டு எப்படி இருக்கும் அதை நீங்கள் ஒரு நிமிஷம் மனசில் நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி வந்து கிடைக்கும். அந்த ஃபீலிங்கோடவே நீங்கள் வந்துட்டு எழுதணும். இப்போ 33 முறை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து உங்களுடைய இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்ட்லேயும் உள்ளங்கையிலையோ மணிக்கட்டு பகுதியிலையோ இதையவே வந்து நீங்கள் எழுதிக்கிறீங்க. எக்ஸ்பேண்ட் 333 அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கிறீங்க. ஏன்னா இதை வந்து நம்ம அடிக்கடி பார்த்துட்டே இருக்கணும். அப்போ அடிக்கடி பார்க்குறோம் அப்படிங்கும்போது நம்ம அந்த கையில் எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஈஸியாக வந்து பார்க்க முடியும். இப்போ இந்த பேப்பரில் எழுதி வச்சிங்க இல்லையா, இது உங்களுக்கு எப்போவெல்லாம் நேரம் கிடைக்குதோ அந்த சமயத்துலலாம் வந்துட்டு இந்த பேப்பரை நீங்கள் எடுத்து வச்சு அப்படியே வந்து பாருங்கள். இதை பார்க்கும்போது என்ன கோரிக்கைக்காக எழுதுனீங்களோ அது உடனே உங்களுக்கு ஞாபகம் வரும். அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே வந்துட்டு கற்பனை பண்ணிக்கோங்க. இதை வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் அடிக்கடி பார்க்கக்கூடிய இடத்துல கூட நீங்கள் இதை ஒட்டி வச்சுக்கலாம். மேலும் இந்த மெத்தடை எதுக்கெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் வந்து ஏதாவது ஒரு முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. அதில் வந்து அவங்களுக்கு தோல்வி அடைஞ்சிருவோமோ அப்படிங்கிற ஒரு தடுமாற்றம் வந்து மனசில் வரும். தோத்துட்டோம்னா என்ன பண்ணுறது, இது நடக்கலைன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக வந்து யோசிப்பாங்க. அந்த மாதிரி நெகட்டிவாக உங்கள் மனசில் எப்போவாச்சும் ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படின்னா உடனே இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். இல்லைன்னா உங்கள் கையில் வந்துட்டு எக்ஸ்பேண்ட் 333 அப்படின்னு எழுதிட்டு அதை அடிக்கடி வந்துட்டு பாருங்கள். இப்படி பார்க்கறதன் மூலமாக உங்கள் மனசில் வந்துட்டு ஒரு அமைதி கிடைக்கும், உங்களுடைய முயற்சியில் வெற்றியும் கிடைக்கும். நீங்கள் என்ன கோரிக்கைக்காக இது எழுதுனீங்களோ அது வந்து 3 நாட்களில் இருந்து 33 நாட்களுக்குள்ள கட்டாயம் வந்து உங்களுக்கு நடந்தே தீரும். அப்படி நடந்து முடிந்த பிறகு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் ஒரு மெழுகுவர்த்தியில் காட்டியோ விளக்குல காட்டியோ எரிச்சிட்டு வெளியில் இந்த சாம்பலை ஊதும்போது பிரபஞ்சத்திற்கு நன்றி, அதாவது thank you universe அப்படின்னு சொல்லிட்டு ஊதி விட்டுருங்க. மேலும் இது போல் எப்போவெல்லாம் உங்களுக்கு மனசில் வந்து ஒரு தயக்கம் வருது, தோத்துருவோமோங்கிற ஒரு எண்ணம் வருது, இது மாதிரிலாம் இருக்கும்போது இதே மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா சில சமயம் பார்த்திங்கன்னா இந்த ஏஞ்சல் நம்பர் வந்து தானாவாக நம்ம பார்க்குற மாதிரி வந்து கிடைக்கும். சிலதெல்லாம் வந்து அப்படி கிடைக்காது. அப்போ நாம் தான் வந்து அந்த தேவதையை வரவேற்கிற மாதிரி நம்ம கையில் எழுதிக்கிட்டோ இல்லை பேப்பரில் அந்த நம்பரை எழுதிக்கிட்டோ அடிக்கடி வந்து பார்க்கணும். மொத்தத்தில் நமக்கு எண்ணிய காரியத்தில் வெற்றி கிடைச்சா போதும் இல்லையா? அதனால் தானாக அமைஞ்சாலும் சரி, நம்மளே உருவாக்கிக்கிட்டாலும் சரி, வெற்றி நமக்கே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.